பிரித்தானியாவில் விசித்திர நோயால் பாதிக்கப்பட்டுள்ள பெண் சரியான தூக்கம் இல்லாமல் நாலு வருடங்களாக அவதிப்பட்டு வருவதாக தற்போது தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவை சேர்ந்தவர் Nancy Lewendon, வயது இருபது. கல்லூரி மாணவியான இவர் விசித்திர நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தன்னை சுற்றி ஏதோ பயங்கரமாக நடப்பது போல மற்றும் ஏதோ அசம்பாவிதம் தனக்கு நடப்பது போல நினைத்து அவர் பீதியில் உட்கார்ந்து கொள்வார். பின்னர் தானாக மெத்தையில் போய் நான்சி படுத்துக் கொள்வார். இந்த விசித்திர பிரச்சனையுடன் தூக்கத்தில் நடக்கும் நோயும் அவருக்கு உள்ளது. மோர்ஃபோர் என்ற தொலைக்காட்சி நிறுவனம் நான்சி அனுமதியுடன் அவர் உறங்கும் அறையில் கேமராவை வைத்துள்ளது. அதில் அவர் இரவில் செய்யும் விசித்திர செயல்கள் பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு ஒளிபரப்பப்பட்டுள்ளது. கடந்த நான்கு வருடங்களாக நான்சி இப்படி அவதிப்பட்டு வருகிறார். இது குறித்து நான்சி கூறுகையில், எனக்கு பதினாறு வயது இருக்கும்போது இந்த பிரச்சனை முதலில் ஏற்பட்டது. தூக்கத்தில் இருந்து நான் முழித்த பின்னர் பயத்தில் அங்கும் இங்கும் ஓடுவேன். என் இதய துடிப்பு வேகமாக அடிக்கும். பின்னர் நானே படுக்கையில் சென்று படுத்து விடுவேன் என கூறியுள்ளார். அதே போல தனக்கு இருக்கும் தூக்கத்தில் நடக்கும் நோயை பற்றி கூறிய நான்சி, ஒரே இரவில் மூன்று முறை கூட தூக்கத்தில் எழுந்து என் அறையை சுற்றி நடப்பேன் என கூறியுள்ளார். இது குறித்த மருத்துவர் கை லெஸ்டின் கூறுகையில், நமது மரபியல், மனதில் நினைக்கும் விஷயங்கள், நாம் படுத்துக்கொள்ளும் அறை போன்ற விஷயங்களால் இது போன்ற பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த விஷயத்தை முழுவதுமாக ஆராய்ந்தால் இது போன்ற தூக்க குறைபாடுகளை தணிக்கவோ அல்லது குணப்படுத்தவோ முடியும் என தான் நம்புவதாக கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.